சிவகங்கை மாவட்டம் முத்தரையர் சங்கம் கல்வி வளர்ச்சி குழு சார்பாக 11ஆம் ஆண்டு 2023-2024 கல்வி ஆண்டு முத்தரையர் கல்வி பரிசளிப்பு விழா காரைக்குடி கவிஞர் கண்ணதாசன் மணி மண்டபத்தில் முத்தரையர் சங்கம் கல்வி வளர்ச்சி குழு சார்பாக 11ஆம் ஆண்டு 2023-2024 கல்வி ஆண்டு முத்தரையர் கல்வி பரிசளிப்பு விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மாணவர் மாணவிகளுக்கு பரிசினை வழங்கினார். +2 படித்த மாணவிக்கு 10,001, இரண்டாவது பரிசாக 7,501, மூன்றாவது பரிசாக 5,001, 10வது மாணவர் மாணவிக்கு முதல் பரிசு 10,001, இரண்டாவது பரிசு 7,501 பரிசுகளை அமைச்சர் வழங்கினார். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முத்தரையர் கல்வி வளர்ச்சி குழு மாவட்ட தலைவர் கருப்பையா, தமிழ்நாடு முத்தரையர் மாவட்ட தலைவர் வெள்ளைச்சாமி, மாவட்ட செயலாளர் சின்னத்தம்பி, வரவேற்பு காசி, ஆண்டிக்காலை தொகுப்புரை பாலகுருநாதன், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கழக நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இளைஞரணி, மாணவர் அணி மற்றும் நன்றி உரையை கூறிய கல்யாண சுந்தரம் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காரை நியூஸ் 24 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.